சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். திருக்குடும்பம் என்றாலே உடனடியாக நமது நினைவுக்கு வருவது யோசேப்பு, அன்னை கன்னிமரியாள், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இவர்கள் மூவரையும் நாம் நினைவுபடுத்தாமல் இந்த திருக்குடும்பம் என்பது ஒன்று இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இன்று நான் குறுகிய வாசகத்தை வாசித்தேன். ஆனால் மிகவும் விரிவாக இருக்கின்ற அந்த வாசகத்திலே சிமியோன் மற்றும் அண்ணா இவர்கள் இருவரும் குழந்தையை பற்றி மரியாவுக்கும் யோசேப்புக்கும் அந்த குழந்தையை பற்றி பேசுவார்கள். இந்த திருக்குடும்பம் என்கின்ற போது, ஒரு புனித குடும்பம் என்கின்ற போது அதில் எந்த விதமான சிக்கலும் இல்லை, எந்த விதமான கஷ்டங்களும் இல்லை, எந்த விதமான துன்பங்களும் இல்லை என்று நாம் யோசித்து விடக்கூடாது. திருக்குடும்பம் தான், புனித குடும்பம் தான். ஆனால் நாம் சந்தித்ததை விட, நமது குடும்பங்கள் சந்தித்ததை விட ஏராளமான கஷ்டங்களை சந்தித்தது இந்த திருக்குடும்பம், இந்த புனித குடும்பம். நம்மை விட உயிர் போகின்ற அளவிற்கு துன்பங்களை மன ரீதியாக, உடல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக எல்லா சூழ்நிலைகளிலும் துன்பங்களை சந்தித்த இந்த குடும்பம். ஆகையால் தான் திருக்குடும்பம் புனித குடும்பம் என்ற நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றது. துன்பம் இல்லாமல் எந்த ஒரு குடும்பமும் புனித நிலையை அடைய முடியாது. இயேசு ஆண்டவர் பிறப்பதற்கு முன்பாக அன்னை கன்னிமரியாள் கருவுற்றிருந்த பொழுது யோசேப்பு மறைமுகமாக விலக்கிவிட நினைத்தார். மிகப்பெரிய ஒரு துன்பம். குழந்தை பிறந்த பிறகு ஏரோது அழிக்க நினைக்கின்றான். அந்த குழந்தை எங்கு இருக்கின்றது என்று கண்டுபிடித்து வாருங்கள் என்று கட்டளை போடுகின்றான். அதற்கு தப்பித்து எகிப்துக்கு ஓடுகின்றார்கள். பலவிதமான துன்பங்களை சந்திக்கின்றார்கள். அது ஒரு துன்பம். அதை கடந்த பிறகு 12 வயதில் இயேசு ஆண்டவர் காணாமல் போகின்றார். நம்மெல்லாம் நம்ம வீட்டுல ஒரு குழந்தை காணாமல் போய்விட்டா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அல்லது நமது அப்பா அல்லது நமது அம்மா வயதானவர்கள் ஒரு 75 வயசுல காணாமல் போயிட்டா நம்ம ஆடு கொடுப்போம், நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுவோம், காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். இப்படியெல்லாம் செய்து கண்டுபிடிக்க முயற்சி சென்றோம். ஆனால் காணாமல் போய்விட்டால் அவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்கும். அதுதான் இந்த திருக்குடும்பத்திலும் இருந்தது. இயேசு ஆண்டவர் காணாமல் போன பொழுது அந்த தாயும் தகப்பனும் சந்தித்த வேதனைகளை நாம் சொல்ல முடியாது. அதே போன்று இயேசு கலிலேயாவில் தன்னுடைய மினிஸ்ட்ரியை, தன்னுடைய பணியை தொடங்குவதற்கு முன்னதாகவே தன்னுடைய தந்தையை இழக்கின்றார். யோசேப்பு இறந்து போகின்றார். ஆக தாயும் மகனுமாக இந்த குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழல். தாய்க்கு மகனும் மகனுக்கு தாயுமாக அவர்கள் இருவரும் இந்த குடும்பத்தை நடத்தி செல்கின்றார்கள். இறைவனுடைய திட்டத்தை செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு எவ்வளவு துன்பங்கள் வந்த பொழுதும் அவர்கள் தாங்கிக் கொள்கின்றார். ஒரு பெற்ற தாய் தன்னுடைய மகனை அவர்களுடைய சொந்தக்காரர்கள் எல்லாம் இவன் பைத்தியக்காரன் என்று அவனை பிடித்து கொண்டு வர செல்கின்ற போது அதை கேள்விப்படுகின்ற தாய்க்கு எவ்வளவு வேதனையாக இருக்கும். அது மட்டுமல்ல, இயேசு ஆண்டவரை இவன் குடிகாரன், போசனப்பிரியன், ஆயக்காரர்களோடும் பாவிகளோடும் உண்டு குடித்து மகிழ்கின்றான் என்றெல்லாம் சொல்லி தாய் கேள்விப்படுகின்ற போது எவ்வளவு கஷ்டமாக இருந்திருக்கும். அந்த துன்பத்தையும் தாய் சந்திக்கின்றார். அதைதான் சிமியோன் சொல்கின்றார், உம்மை ஒரு வாள் ஊடுருவும், இந்த குழந்தை எதிர்க்கப்படும் அறிகுறியாக இருக்கும், பலருடைய வீழ்ச்சிக்கும் பலருடைய எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும் என்று முன்னறிவித்தார். இந்த குழந்தை அப்படித்தான் இருந்தது. இயேசு ஆண்டவர் அவருடைய வாழ்விலே அப்படித்தான் இருந்தார். சாடினார், குற்றங்களை எடுத்து சாடினார், நன்மையான காரியங்களை செய்தார். அது தலைமை குருக்கள், ஆயர்கள், மூப்பர்கள், சதுசேயர், பரிசேயர் இவர்களுக்கெல்லாம் அது பிடிக்கவில்லை. கடைசியாக என்ன நடந்தது? இயேசு ஆண்டவரை சிலுவையில் அறைந்து ஊடுருவ குத்தினார்கள். சிமியோன் சொன்னது, உம்முடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று சொன்னது சரியாய். ஆகவே இந்த திருக்குடும்பம் என்பது சாதாரணம் அல்ல. ஆனால் இயேசு ஆண்டவர் தான் இறக்கும் முன்பு அவருக்கு இருந்த ஒரு பதப்பதைப்பு, ஒரு பதட்டம், ஒரு மன கஷ்டம் என்ன தெரியுமா? தன்னுடைய தாயை இப்படி விட்டு செல்கின்றோமே என்ற அந்த ஒரு பரிதாபம். அதற்கு தான் அவருடைய நெருங்கிய நண்பரை அழைக்கின்றார், யோவானை. இதோ உம்முடைய தாய், இதோ உம்முடைய மகன் என்று சொல்லி ஒப்படைத்து விட்டு ஆறுதலாக மானிடத்திற்காக, நமது மீட்பிற்காக தந்தையே இவர்களை மன்னியும் என்று சொல்லி தன்னுடைய உயிரை சிலுவையிலே விடுகின்றார். ஆக இந்த திருக்குடும்பம் சந்தித்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் ஏராளமானது, எக்கச்சக்கமானது.
கணக்கிட முடியாதது. ஆக நாம் இன்று இந்த புனித குடும்பத்தை, திருக்குடும்பத்திற்கு விழா எடுத்து கொண்டாடுகின்றோம் என்றால் போதாது, போதாது, இன்னும் அதிகமாக கொண்டாட வேண்டும். இந்த குடும்பத்தினுடைய கதாபாத்திரங்கள் யோசேப்பு, அன்னை கன்னிமரியா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, இவர்களுக்கிடையே இருந்தது அன்பு. அந்த அன்புதான் இவர்களுக்குள்ளாக இருந்த அன்பு. இவர்கள் மூவரும் சேர்ந்து இறைவனிடத்திலே வைத்திருந்த அன்பு. இதுதான் இந்த திருக்குடும்பத்தினுடைய தனித்தன்மையாக இருந்தது. ஆகவே இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் நமது வாழ்வில் இயேசு ஆண்டவர், அன்னை கன்னிமரியா, யோசேப்பு இவர்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்த பொழுது, இறைவனையும் அவர்கள் மூவரும் சேர்ந்து அன்பு செய்த போது இறை திட்டமும் நிறைவேறியது. அவர்களும் இந்த மண்ணுலகிலே துன்பங்களை சந்தித்த போதும் கூட ஒரு புனிதமான வாழ்வை வாழ முடிந்தது. என்னுடைய குடும்பத்தில், உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் அன்பை கொடுக்கவில்லை என்றால் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். பெற்றோர் பிள்ளைகளுக்கு அன்பை கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் தான் பிரச்சனைக்கு காரணம். பிள்ளைகள் பெற்றோருக்கு அன்பை கொடுக்கவில்லை என்றால் பிள்ளைகள் தான் பிரச்சனைக்கு காரணம் என்பதை உணர்ந்து கொண்டு திருக்குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து இறைவனை அன்பு செய்தது போல நாம் குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து இறைவனை அன்பு செய்தோம் என்றால் நாமும் புனித குடும்பம் தான். ஆனால் சொல்லுவார்களே, வருவதை கண்டு மயங்காதே, போவதை கண்டு கலங்காதே என்று சொல்வார்கள். நம்ம லைஃப்ல நாம ஏன் இன்னும் திருக்குடும்பமா இல்லை என்றால், பொன் பொருள் பதவி பட்டம் வருகின்ற போது மயங்கி விடுகின்றோம், மயக்கத்தில் ஆழ்ந்து விடுகின்றோம். ஆகையினால் பிரச்சனைகள் வந்து விடுகின்றது. ஒரு துக்கம் வந்துட்டா அதுல தொலைஞ்சு போயிடுறோம். ரெண்டுமே இருக்கக்கூடாதுன்றாங்க. வருவதைக் கண்டு மயங்காதே, போவதைக் கண்டு கலங்காதே. நம்மளாம் நம்ம டிராபிக்ல எப்படி கமாண்ட் கொடுக்குறாரோ அந்த டிராபிக் போலீஸ், போனா போகணும் வானா வரணும். அது போலதான் நமது ஏசாண்டவர் போனா போ வானா வா. டிராபிக் ரூல்ஸ் அதான். போனா போயிடணும், நில்லுனா நிக்கணும், வானா வரணும். அந்த பாலிசியில நாம நமது குடும்பத்தை அமைத்து கொண்டிருந்தோம் என்றால் நிச்சயமாக நிம்மதியாக இருக்கும். நாம் எதை குறித்தும் வருவதை கண்டு எவ்வளவு பணம் வந்தாலும் எவ்வளவு பேரும் புகழும் வந்தாலும் நாம் மயங்கி விடக்கூடாது.
எவ்வளவு இழப்புகளை சந்தித்தாலும் நாம் தயங்கி விடவும் கூடாது, கலங்கி விடவும் கூடாது. இதை நாம் கற்றுக்கொண்டோம் என்றால், இதைத்தான் திருக்குடும்பத்தில் அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அன்பு செய்தார்கள். குடும்பத்திற்குள்ளாக தாய், தந்தை, மகன் அன்பு செய்தார்கள். அவர்கள் மூவர் மட்டும் அன்பு செய்யவில்லை, இறைவனை அன்பு செய்தார்கள், பிறரை அன்பு செய்தார்கள். அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். நமக்குள்ளாக அன்பு செய்ய வேண்டும். அந்த அன்பு நம்மோடு மட்டும் நின்று விடாமல் இறைவனை அன்பு செய்ய வேண்டும். அந்த இறைவனை அன்பு செய்கின்ற போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம பிறரையும் அன்பு செய்வோம் என்ற சிந்தனையோடு இந்த திருக்குடும்ப திருவிழாவானது நமது குடும்பங்களுக்கு ஒரு பாடமாக அமையட்டும். நாமும் சிறந்த திருக்குடும்பமாக மாற முயற்சி செய்வோம். அதற்கு ஊன்றுகோலாக, வேறாக, ஆணிவேராக அல்லது பக்க வேர்களாக இருக்கின்ற அன்பை மையமாக கொண்டு நாம் வாழ்வோம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து இந்த தெய்வீக திருப்பலியிலே பங்கு பெறுவோம். ஆமென்.